அனைவருக்கும் வணக்கம். அறிவியல் அறிவோம். ஒவ்வொரு ஒவ்வொரு எபிசோட்லயும் ஒரு சிறந்த ஆளுமையை நாம மீட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்மளோட ஒரு கார்ப்பரேட் உலகத்தை சார்ந்த ஒரு பெஸ்ட் ஆளுமை அப்படின்னு கூட நான் இவங்களை சொல்லுவேன். இவங்க பேரு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க பேரு தென்றல். வணக்கம் தென்றல்.
வணக்கம் பத்மா.
Okay, so Same here Thendral.
Pleasure meeting you today.
Thanks thanks for the accepting my invite. Thendral பாத்தீங்கன்னா வெரி ஃப்ரெண்ட்லி பர்சன். எப்பவுமே கலகலன்னு சிரிச்சு பேசிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டாபிக் அப்படின்னு பாத்தீங்கன்னா உணவு, சாப்பாடு பத்தி ரொம்ப அழகா எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுவாங்க. எஸ் தென்றல், now now to you. நீங்க உங்களை பத்தி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுங்க please.
Sure. Thank you. Thank you, Padma. Uh, so, uh, ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு very brief introduction about myself. ஒரு twenty two twenty two years கார்பரேட்ல இருந்திருக்கேன். Uh, இந்த food of course is a passion, but ப்ரிடாமினா பார்த்தீங்கன்னா என்னோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து is has been in the H R field. So companies like Accenture, Sutherland, C S S Corp, Randstad இங்கெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
Okay.
Um, uh, it's been a very enriching experience for me. So last one year வந்து I quit my uh, corporate journey and uh, started my entrepreneurial journey.
ம்.
So மேகத்தில்னு ஒரு கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ம்.
Uh, we அதுல வந்து we do recruitment training and uh, um, இப்போ உள்ள ரீசன்ட் டாபிக், நம்ம எல்லாருக்கும் ரொம்ப கவர்ந்த, மனம் கவர்ந்த டாபிக்னா ஏஐ தான்.
ம்.
ஸோ ஏஐ ரிலேட்டடா we have a product also.
ம்.
So basically college ஸ்டூடெண்ட்ஸுக்கு இன்டர்வியூ ப்ரிப்பரேஷனுக்கு நம்ம ஆப் வந்து ஹெல்ப் பண்ணும். So it's an A I powered interview preparation app that we have under Megathil. So இதெல்லாம் தான் நம்மளுடைய business you know opportunities that we have within Megathil currently.
Okay.
So இன்னைக்கு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம்.
Thank you Thendral. So before we move on to மேகத்தில், எனக்கு நீங்க சொன்ன இந்த பதில்ல இருந்து இன்னும் ஒரு கேள்வி எனக்கு வந்திருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, கார்ப்பரேட் வேர்ல்ட் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ஒரு ட்ரீம் லேண்ட் மாதிரி. எஜுகேஷன் ஒரு ஒரு டிகிரி வாங்கிட்டு வந்த ஒரு ஸ்டூடெண்டோட ஃபர்ஸ்ட் கனவு வந்து கார்ப்பரேட் செக்டருக்குள்ள நான் நுழைஞ்சிடணும் அப்படின்னு. பட் நீங்க இருபத்தி ரெண்டு வருஷமா இருந்துட்டு இப்ப அதுல இருந்து நான் வெளியில வந்துட்டேன் அப்படின்னு சொல்றீங்க. எதுக்கு அப்படி? சினேரியோ ஏதாவது மாறி இருக்கா? முன்ன இருந்து அந்த கார்ப்பரேட் வேர்ல்டோடைய அந்த ஹெவினஸ் இப்போ இல்லையா? என்ன சொல்ல வரீங்க?
ஆக்சுவலி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின். நிறைய பேருக்கு அது என்- என்- என்னுடைய ஜேர்னில நிறைய பேருக்கு அது தோணிட்டே இருக்கும். Because நான் லாஸ்ட் ரிசைன் பண்ணது வந்து ஒரு சீனியர் லெவல் பொசிஷன்ல இருந்து ரிசைன் பண்ணேன்.
ஓகே.
பட் எனக்கு என்னுடைய பர்சனல் நெசசிட்டியா தோணுனது என்னன்னா, ஆஸ் அ ஜேர்னி நம்ம இவ்வளோ நாள் நம்ம டிராவல் பண்ணி வந்தது, it's it's one part of it.
ம். ம்.
ஆனா இன்னும் நம்ம we have to do more to the society. நிறைய நம்ம பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவைலபிளா மார்க்கெட்ல இருக்குங்கிறதுனால இந்த கார்பரேட் எக்ஸ்பீரியன்ஸ்ங்கிறது I want to back it up, because அது இல்லைன்னா இன்னைக்கு என்னோட ஆண்டர்பிரினல் ஜேர்னி வந்து அவ்வளோ அவ்வளோ ஸ்மூத்தா போயிட்டு இருக்காது.
சூப்பர். ம்.
Because அது கொடுத்த கனெக்ட், அது கொடுத்த டிசிப்ளின், Because அந்த ஜேர்னிங்கிறது இட்ஸ் வேற லெவல் ஜேர்னின்னு நான் சொல்வேன்.
ம். ம்.
எல்லாருமே அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். நம்ம யார் வேணாலும் ஆண்டர்பிரினரா ஆகணும்னு நினைக்கலாம், எப்போ வேணாலும் ஆகலாம்.
ம்.
ஆனா அந்த கார்பரேட் எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம ஃபியூ இயர்ஸ்க்காவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதான் ஒரு கம்பெனினா என்ன, how what kind of culture exist in companies and எப்படி நம்ம வந்து அடாப்ட் பண்ணிக்கணும், ஒரு ஓவரால் லார்ஜர் ஸ்கீம் ஆஃப் திங்ஸை பொறுத்து கன்சிடர் பண்றப்போ அந்த எம்ப்ளாயிஸ் எல்லாம் எப்படி அந்த கம்பெனியோட கோல் நோக்கி அச்சீவ் பண்ணி ஒர்க் பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் வந்து corporate life gave me that clarity.
ம். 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 Okay.
So to answer your question, டெஃபினட்டா corporate life is very important, but any time you can always shift over to entrepreneurial journey as well.
Okay, நீங்க சொன்ன பதில் நான் எப்படி எடுத்துக்கிறேன்னா, ஒரு டீம் ஒர்க்கோட எப்படி ஹேண்டில் பண்றது, நம்ம ப்ரோக்ரஸ் எப்படி நம்ம ஐ மீன் கணிச்சிட்டு முன்னேறி போறது, இதுக்கெல்லாம் கார்பரேட் செக்டர் வந்து உதவியா இருக்கும். பட் now அதெல்லாம் நான் பார்த்துட்டேன். Now I have started giving something back to the society அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு நான் வந்துட்டேன். ஸோ இதோட அடிப்படையில தான் மேகத்தில் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க.
Yes,
Am I right?
correct, correct, exactly Padma, that's how it is.
Yes. Now, now uh, uh, tell us about your Megathil, please.
Yeah, so um, அதான் நான் நான் சொன்ன மாதிரி டுவெண்ட்டி டூ இயர்ஸ் கார்பரேட்ல இருந்தப்போ நாங்க காலேஜஸ் நிறைய காலேஜஸ் போவோம் இன்டர்வியூஸ்க்கு.
Okay.
அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லாத்துலயுமே நல்லா மார்க்ஸ்லாம் சூப்பரா வாங்கிப்பாங்க.
Hmm.
But when they come to the final interview, அந்த ஹெச்ஆரோட உட்காந்து பேசுறப்போ அவங்களுக்கு நிறைய ஸ்ட்ரகிள் இருந்தது.
Okay.
Communication was one, even otherwise அந்த presentation, how do you present.
Hmm.
இப்போ நிறைய இடத்துல வந்து இன்டர்வியூவர்ஸ் வந்து they are quite empathetic and ரொம்ப இங்கிலீஷ் பேசணும் அப்படிலாம் கூட நினைக்கிறது இல்லை.
Hmm.
ஆனா நீங்க அழகா சொல்லணும், உங்க நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை கரெக்டா கன்வே பண்ணணும்.
Hmm.
இன்டர்வியூவர்ஸை இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி நீங்க கன்வே பண்ணணும் and you have to present yourself better.
Okay.
So இதெல்லாம் வந்து we found as caps.
Hmm.
அதனால நல்லா படிச்சு நல்ல மார்க்ஸ் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸ் கூட we start we you know கடைசி நிமிஷத்துல நம்ம வந்து அவங்கள ரிஜெக்ட் பண்ற மாதிரி ஆயிடுது. ஸோ இது வந்து எனக்கு எப்பயுமே ஒரு நேகிங் ஃபேக்டரா இருந்துட்டே இருந்தது.
Hmm. Okay.
So when I when I wanted to start my company, அதுதான் நாங்க ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் பண்ணி ஆரம்பிச்சோம்.
Hmm.
ஃபர்ஸ்ட் வந்து ட்ரைனிங் பண்ணலாம், காலேஜஸ்ல போய் ட்ரெயின் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு, பட் அது வந்து எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம என்ன டிஃப்ரெண்டா பண்ணலாம், எப்படி நம்ம வந்து ஒரு இன்னும் நம்ம ஒரு நம்மளுடைய மார்க் வேற மாதிரி எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம் அப்படிங்கிறப்ப அந்த ஏஐ பவர்ட் இன்டர்வியூ ப்ரிப்பரேஷன் ஆப்ங்கிற ஒரு கான்செப்ட் தோணுச்சு.
Hmm.
ஸோ என்னன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு எப்ப கன்வீனியன்ட்டோ அப்ப படிக்க முடியணும்.
Hmm.
நம்ம யாருடைய யார் நம்மள நோட் பண்ணிட்டு இருக்கா, யாரு நம்மள ஜட்ஜ் பண்ணிட்டு இருக்கா யா அப்படிங்கிற எந்த ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாம அவங்களுடைய கம்ஃபர்ட் ஃபேக்டர்ல அவங்க படிக்க முடியணும்.
Hmm. Yes.
அவங்களோட லாங்குவேஜை வந்து யாரும் கிரிட்டிசைஸ் பண்ணாத மாதிரியும் அவங்கள தட்டி கொடுத்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விஷயத்த கான்செப்டை சொல்லி கொடுக்குற மாதிரி ஒரு டூலா இருக்கணுங்கிறது தான் எங்களுக்கு that is how நம்ம மேகத்தில் நம்ம கொண்டு வந்தது.
Hmm.
ஸோ அதுல பாத்தீங்கன்னா நிறைய மாடியூல்ஸ் இருக்கும். பட் ப்ரிடாமினெட்லி ஏஐ ஃபீச்சர்னு பாத்தீங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்டர்வியூஸ்க்கு they can prepare using our app. So இப்போ tell me about yourself, what are your strengths and weakness, இந்த எல்லா கேள்விக்குமே அவங்க வந்து அந்த ஆப்ல ப்ரிப்பேர் பண்ணிட்டு they can present on a video, that will give feedback.
ம் Okay
So இது மாதிரி டூல்ஸ் மார்க்கெட்ல இருக்கு. பட் நம்ம ப்ரொவைட் பண்றது at lower cost and இந்த கான்செப்ட் மட்டும் இல்லாம அடிஷனலா கண்டென்ட்டும் நம்ம ப்ரொவைட் பண்றோம். லைக் வர்ச்சுவல் இன்டர்வியூஸ் எப்படி அட்டென்ட் பண்ணணும், how do you better your resume, so அந்த மாதிரி கண்டென்ட் ரிலேட்டடாகவும் இருக்கும்.
ம் ம் ஓகே
தி அட்வான்டேஜ் என்னன்னா கேமிஃபைட் ஆல்சோ.
ம்
ஸோ அவங்களுக்கு வந்து போர் அடிக்காம இருக்கணும்.
ம்
ஸோ இன்னைக்கு எல்லாருமே மொபைல் மொபைல் பிளாட்ஃபார்ம் தான் வந்து எது இருக்கோ இல்லையோ லைஃப்ல மொபைல் இல்லாம யாரையுமே நம்ம பார்க்க முடியாது. So it's completely mobile based app.
S ம் ம்
And நம்ம ஸ்விக்கில எல்லாம் ரிமைண்டர்ஸ் வர மாதிரி சம்டைம்ஸ் வரும்ல, தென்றல் did you have your lunch, அதே மாதிரி இது வந்து கேட்கும், did you finish your course today அப்படின்னு கேட்கும்.
ம் ம்
So it has personalised connect.
ம்
So அந்த யூசருக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸா நம்ம ப்ரொவைட் பண்ணுங்கிறத நம்ம இந்த ஆப் மூலமா ப்ரொவைட் பண்ணணும்.
ஓகே, இந்த ஆப் வந்து டு எவாலுவேட் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இது வந்து ஸ்டூடெண்ட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும் அப்படிங்கிறது no doubt from what you have said. But இது வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல ஸ்டூடெண்ட்ஸ் எவாலுவேட் பண்றதுக்கும் நம்ம யூஸ் பண்ணலாமா, இல்ல இது வெறும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான், இன்ஸ்டிடியூஷன்ல இது உதவாது அப்படின்ற மாதிரி எதாவது இருக்கா?
இல்ல, இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கும் இது ரொம்ப உதவும்.
ஆ.
Because என்ன ஆனா இப்போ நம்ம பாத்தீங்கன்னா பிளேஸ்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து நிறைய ட்ரைனிங்ஸ் கண்டக்ட் பண்றாங்க கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்ஸ்க்கு முன்னாடி.
ம் ம்
பட் அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்டூடெண்ட் வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னு அவங்களுக்கு எந்த டேட்டாவும் இல்லை.
ஓகே.
ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் வந்து ஒரு ட்ரைனிங் கண்டக்ட் பண்ணி இவ்வளவு பேர் நாங்க கண்டக்ட் பண்ணி முடிச்சோம்னு சொல்ல முடியும். பட் இந்தந்த ஸ்டூடெண்ட் வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற டேட்டா பேஸே எதுவுமே கிடையாது.
ம் ம்
ஸோ நம்ம நம்ம டூல் வந்து அந்த கைண்ட் ஆஃப் அனாலிட்டிக்ஸ் வந்து கொடுக்கும்.
ஓகே. ஓகே.
ஸோ இப்போ நான் தான் பிளேஸ்மெண்ட் ஆஃபீஸர்னா எனக்கு வந்து டிபார்ட்மெண்ட் வைஸ் இத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இவ்வளோ கிளியர் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா கொடுக்கும்.
ம்
So as a placement officer எனக்கு வந்து நிறைய I can you know நான் போய் ஒரு டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடி கிட்ட கொஸ்டின் பண்ண முடியும், உங்க டிபார்ட்மெண்ட்ல ஸ்டூடெண்ட்ஸ் எடுக்கல, நீங்க கொஞ்சம் புஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹெச்ஓடி கிட்ட டேட்டாவோட போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஜாஸ்தியாது.
ம் ம் ஓகே.
ஸோ காலேஜஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான டூலா இது இருக்கும். Because eventually என்ன ஆகும்னா பிளேஸ்மெண்ட் டிரைவ்க்கு வரப்போ அந்த ஸ்டூடெண்ட்ஸோட capacity and the way of performing பொறுத்து தான் அடுத்த வருஷம் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் ஹையர் பண்ணலாமா இல்ல ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ஹையர் பண்ணலாமான்னு கம்பெனிஸ் டிசைட் பண்ணும். Because நாங்க ஹெச்ஆர்ல இந்த கேம்பஸ் இன்டர்வியூஸ் எல்லாம் பண்ணதுனால we know how these things work.
okay. ம்
So ஒவ்வொரு வருஷமும் நம்மளுடைய மாறிட்டே இருக்கணும் இல்லையா, நம்ம ஸ்கேல் அப்கிரேட் ஆயிட்டே இருக்கணும்.
ம் ம் ம்
அதுக்கு இந்த டூல் டெஃபினட்டா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் ஃபீல் பண்றேன்.
ஓகே, ஸோ இந்த டூல் வச்சு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் ஸ்டூடெண்ட்ஸ் அனலைஸ் பண்ணவும் இது இன்ஸ்டிடியூஷன்ல யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ இது வந்து ஏஐ பேஸ் பண்ணி நீங்க உருவாக்குன ஒரு மாடல், ஒரு டூல் அப்படிங்கிறதால ரெண்டு விதமான கேள்விகள் எனக்கு இருக்கு.
டெஃபினட்டா.
இதை நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது என்னெல்லாம் பிளஸ், எதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியா, இந்த வேலையெல்லாம் எனக்கு ஈஸியா இதுல செய்ய முடியா முடிஞ்சது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? அடுத்து ஏஐ வச்சு, இப்போ ஏஐ தான் இப்போ it's booming and it's all over, but இருந்தாலுமே அதுல நிறைய பேர் வந்து ஒரு சில சிக்கல்கள் இருக்கத்தான் செய்யுது அப்படிங்கிறாங்க. ஸோ நீங்க இதுல என்ன பிளஸ் பாத்தீங்க, என்ன மைனஸ் பாத்தீங்க when you are developing your app?
So the biggest challenge was இது ஓப்பன் ஏஐல இருந்து டேட்டா எடுக்குது இல்லையா?
Yes.
So இப்போ நம்ம first of all the biggest challenge that we had was voice convert பண்றது, டெக்ஸ்ட் கன்வெர்ட் பண்றது.
ம்
ஸோ தென்றல் தென்றல் அப்படின்னு நம்ம பேசுறோம்னா அது தென்றல்ங்கிறது கரெக்டா எடுக்காது சம்டைம்ஸ்.
வராது. ம்
ஸோ ஸோ நம்ம அந்த ஏஐ அதுக்கேற்ற மாதிரி ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி we have to build it in such a manner இந்தியாவுக்கு அது செட் ஆகணும், சவுத் இந்தியாவுக்கு செட் ஆகணும்.
ம் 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 ம்
You know as overall India நாங்க ஃபர்ஸ்ட் அப்படி டார்கெட் பண்ணோம்.
ம்
ஏன்னா எடுத்தோன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லேயே we got stuck.
ம்
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின், நீங்க கேட்ட ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. Because tell me about your செல்ஃப்னா நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம், I am so from Coimbatore or from Mettupalayam அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா?
ம்
சோ அந்த மேட்டுப்பாளையம்ல ஸ்டக் ஆயிடும். ஏன்னா அதுக்கு மேட்டுப்பாளையம்னு அது ரீட் பண்றதுக்கு கஷ்டப்படும் அந்த வாய்ஸ.
ஓ ம் ஓகே.
ஸோ அதை நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதை ட்ரெயின் பண்றதுக்கு we found it very difficult actually.
S.
So இதை எப்படி அவாய்ட் பண்ணலாம்னு கூட யோசிச்சு பார்த்தோம்.
ம்
பேசாம நம்ம இது மாதிரி பண்ணாம டைரக்டா ஒரு ஒரு டெம்ப்ளேட் மட்டும் கொடுத்துடலாமா ஃபார் தெம் டு ப்ராக்டிஸ்.
ம் ம்
அப்போ வந்து அது ஏஐ டூல்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படியே சொல்லி சொல்லி அந்த டூலை நாங்க டெவலப் பண்ணி we made it to what it is today.
ஆமா ஆமா.
So இப்போ வந்து அட்லீஸ்ட் ஒரு நைன்டி பர்சன்ட் வந்து கிளாரிட்டி கரெக்டா இருக்கு, எஸ்பெஷலி இந்த மாதிரி ஜோன்ல.
ம் ஓகே.
மற்றபடி டேட்டா வைஸ் அது வந்து ப்ராப்பரா தான் கேப்சர் பண்ணுது.
ம் ம்
And the best part is நம்ம இது இந்த டூல்ல நாங்க what we wanted to do is யூஸ்வலா கேம்பஸ் இன்டர்வியூஸ்ல ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு டெம்ப்ளேட் வச்சிருப்பாங்க.
ஆ
எல்லாரும் அந்த டெம்ப்ளேட்டை ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து அதே மாதிரி பைஹார்ட் பண்ணி வைப்பாங்க.
ம்
இந்த ஏன்னா நம்ம பார்த்து ரெண்டு மூணு பேருக்கு அப்புறம் நமக்கே போர் அடிச்சிடும், அந்த ரெக்ரூட்டருக்கே போர் அடிச்சிடும்.
ம் ம்
ஸோ இது என்ன பண்ணும்னா என்னுடைய பர்சனல் சுச்சுவேஷன் என்னன்னு நான் சொல்றதுனால அதை மட்டும் கரெக்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ எனக்கு ஆஸ் எ யூசர் எனக்கு அந்த கன் அந்த கண்டென்ட்டோட கனெக்ட் இருக்கும்.
ம் ம்
வேற யாரோ கொடுத்த கண்டென்ட் இல்லை, இது என்னோட கண்டென்ட்ங்கிறதுனால நான் பேசுறப்ப இன்னும் ஃப்ளூயண்டா பேசுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி பெட்டர் அது. ஸோ அதனால we was very particular யூசரோட டேட்டாவை தான் அதை அனலைஸ் பண்ணி அதை பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது.
ம் ம் ம்
செகண்ட் வந்து அந்த ஃப்ளூயன்சி, ஸோ டிஃப்ரெண்ட் பேராமீட்டர்ஸ் நாங்கள் இவாலுவேஷனுக்கு போட்டிருந்தோம். அந்த பேராமீட்டர்ஸ்க்குலாம் நாங்கள் ஒரு டார்கெட் டிஃபைன் பண்ணி அதை அந்த ஆட்ரிபியூட் அரைவ் பண்றதுக்கும் we struggled, but eventually we made it a success.
Okay, good. இதை வச்சு ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக் உங்களுக்கு எப்படி வந்திருக்கு? இந்த மேகத்தில் ஆப், இது இந்த ஒரு மாடல் வச்சு ஸ்டூடெண்ட்ஸ் என்ன மாதிரி ஃபீட்பேக் கொடுக்குறாங்க?
ஸோ இதுல வந்து I have to also be very candid about it.
ம்.
So use பண்ணி எண்ட் வரைக்கும் யூஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப பாசிட்டிவ் ஃபீட்பேக் தான் கொடுத்துருக்காங்க.
சூப்பர்.
ஸோ இது வந்து it's a very good tool that we have. இப்போ நாங்கள் வந்து we given to Stella Maris, இன்னும் நிறைய காலேஜஸ்க்கு, ஜேபிஆர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, இந்த மாதிரி ஒரு few colleges.
ம்.
I'm just naming a few colleges, but we given to couple of colleges.
Okay.
எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே யூஸ் பண்ணி அந்த எண்ட் டு எண்ட் முடிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் யாரை பாத்தீங்கன்னாலும், ஏன்னா I keep going to Stella Maris for work, அப்போ வந்து வந்து வாலண்டியரா வந்து சொல்லிட்டு போவாங்க, "Ma'am, the app is very good, ma'am, எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்."
ம்.
ஸோ நம்ம ஃபீட்பேக் டைரக்டா நம்ம கேட்கல, பட் அவங்களா வந்து சொன்னதுனால we knew that we are on the right track.
ம்.
But இதுல கேப் சேலஞ்ச் நாங்க என்ன பாக்குறோம் அப்படின்னா, அந்த கன்சிஸ்டன்டா அவங்க அந்த கோர்ஸ் எடுக்கிறது.
ம். S.
So when they start, அதை முடிக்கிறாங்களாங்கிறது அங்கதான் எங்களுக்கு வந்து ப்ராப்ளமா இருக்கு.
ம்.
ஸோ இப்போ நம்ம காலேஜஸோட டை அப் பண்றப்போ என்ன ஆகும்னா, placement officers and H O Ds will drive that participation.
ம்.
நம்ம வந்து ஏதோ கொடுத்துட்டோம், அதோட நம்ம கடமை முடிஞ்சிருச்சுங்கிற மாதிரி இல்லாம, we want to travel along till the end of the journey, till the time they get that certificate.
Follow up இருக்கு. ம். ம்.
So we give them a certificate end of it. Uh, இப்போ வந்து we have a tie up with Wipro Dice I D.
Okay.
So so நம்ம சர்டிபிகேட் வந்து அவங்களோட வாலெட்ல போய் இருக்கும்.
ம்.
ஸோ அது வந்து it becomes a much more stronger you know certificate for people to look at.
ஐயா.
அது ஒன்று ஒர்க் பண்ணியிருக்கோம்.
ம்.
பட் இது இதெல்லாம் தான் கேப்ஸா நாங்க ஃபீல் பண்ணோம். அந்த ஸ்டூடெண்ட் வந்து அந்த பேஷனேட்டா இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்துட்டு முடிச்சிடுறாங்க, கோர்ஸ் முடிச்சிடுறாங்க.
ம்.
சம்டைம்ஸ் வந்து we have to follow up with என்ன இன்னும் பண்ணி முடிக்கலையா நீங்க, why don't you do it அப்படி.
ம்.
நமக்கு டேட்டா இருக்கு இல்லையா, அனாலிட்டிக்ஸ் வச்சு நம்ம we just keep reaching out to them. So இப்போ வந்து what we are trying to do is building this in such a manner, ஒரு மந்த்லி ஒன்ஸ் அந்த ரிப்போர்ட் எடுத்து ஸ்டூடெண்ட்ஸுக்கே வாட்ஸ்அப்ல அப்டேட் கொடுக்குற மாதிரி we are trying to build it.
Okay. Okay.
நீங்க இன்னும் முடிக்கல அப்படின்னு கொடுக்குற மாதிரி we want to build it.
Okay, so இப்போ நீங்க நிறைய காலேஜஸ் போறீங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்றீங்க இல்லைங்களா? ஸோ ஏஐ பத்தின நாலேஜ் இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட எவ்வளவு வளர்ந்துருக்கு? இன்னும் அதிகமா வரணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல கொஞ்சம் கடகடன் ஃபாஸ்டா தான் வந்துட்டு இருக்கா அவங்க மத்தியில அப்படின்னு சொல்லுவீங்களா? General general artificial intelligence.
So see, A I பத்தின அவேர்னஸ் டெஃபினட்டா ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில இருக்கு.
இருக்கு. ம்.
ஆனா என்ன சேலஞ்ச்னா, அவங்களுக்கு ஏஐ எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியல.
ம்.
ஸோ எப்படி ப்ராம்ப்ட்ஸ் கொடுக்கணும், எப்படி எந்தெந்த டாஸ்க்கு எந்த கைண்ட் ஆஃப் ஏஐ யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவேர்னஸ் ரொம்ப கம்மி. ஏஐனா சாட் ஜிபிடிங்கிற ஒரே ஒரு ஒரு ஆஸ்பெக்ட் மட்டும்தான் அவங்களோட மைண்ட்ல இருக்கு.
எஸ்.
சாட் ஜிபிடியே நீங்க பாத்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அன்னைக்கு யாரோ நாங்க ஒரு ட்ரைனிங் கண்டக்ட் பண்ணோம். முடிச்சுட்டு நாங்க ஜென்ரலா சொன்னோம், "Why don't you share your feedback in LinkedIn?" அப்படின்னு சொன்னோம்.
ம்.
சில பேர் வந்து அப்படியே சாட் ஜிபிடில ஃபீட்பேக் அபவுட் the program அந்த மாதிரி ஏதோ போட்டு அப்படியே காப்பி பண்ணிருக்காங்க, காப்பி பேஸ்ட் பண்ணிருக்காங்க. So then we have to go back to them and say, அப்படி பண்ணாதீங்க, and then we have to educate them.
ம். ம்.
So in fact what I feel is, இதை சொல்லி கொடுக்கறதே ஒரு ட்ரைனிங்கா நம்ம கண்டக்ட் பண்ணணும் காலேஜஸ்ல.
எப்- எப்படி நீங்க ஏஐ எஃபெக்டிவா யூஸ் பண்ணணும் அப்படிங்கறதே சொல்லிக் கொடுக்கணும்.
ம்.
அதே மாதிரி நிறைய டூல்ஸ் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்ப நம்ம ஆப், நம்ம ஹெல்த் ஆப்ஸ் எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா?
எஸ்.
சோ இந்த மாதிரி டூல்ஸ் எல்லாம் நிறைய அவைலபிளா இருக்கு மார்க்கெட்ல. பட் நம்ம வந்து அஹ், இதே மாதிரி what are the tools that are there? இப்போ சிம்பிள் ஹெல்த் ஆப்னா நம்ம ஒரு போட்டோ எடுத்து, ஃபுட்டோட போட்டோ எடுத்தோம்னா அது ஆட்டோமேட்டிக்கா இவ்வளவு கேலரிஸ் இருக்குன்னா, so இது மாதிரி நிறைய டூல்ஸ் அவைலபிளா இருக்கு மார்க்கெட்ல. ஸோ அதை வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்தாதான் I think they'll have that awareness.
ம். ம். ம்.
So chat ஜிபிடிங்கிற ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நம்பிட்டு நம்ம ஏஐ இல்ல அப்படிங்கறத they have to you know understand. இன்னொன்னு ஒண்ணு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆஹ் நம்மளோட கிரியேட்டிவிட்டி அட் டைம்ஸ் வந்து அதே நம்ம கொஸ்டின் பண்ற மாதிரி ஆயிடுதுல.
எஸ்.
எல்லாத்துக்குமே ஏஐ நம்ம டிபெண்ட் பண்ணிட்டே இருக்கிறதுனால சம்டைம்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா எதுக்கும் நம்ம சாட் ஜிபிடி செக் பண்ணிடுவோம் அப்படின்னு நம்ம மைண்ட்ல வர ஆரம்பிக்குதுல்ல.
ம். ம்.
எனக்கு அந்த பயம் ஒண்ணு இருந்துட்டே இருக்கு.
ஓகே.
சோ அத வந்து மேபி நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு we have to சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அஹ் உங்க சொந்த அஹ், சிந்தனையை முதல்ல யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வேணா கரெக்ஷனுக்கு ஏஐ யூஸ் பண்ணுங்க. என் எனக்கு கேட்டா அது கூட யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்வேன்.
ம்.
மு- முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஏஐ வந்து நம்ம ஹெல்ப்புக்கு யூஸ் பண்ணணுமே தவிர ஏஐ தான் லைஃப்ங்கிற மாதிரி நம்ம வாழ்ந்துடக்கூடாதுல்ல.
ம். எஸ் எஸ் கண்டிப்பா அது மாறிடக்கூடாது.
சோ அதுதான் கேப்பா நான் ஃபீல் பண்றேன்.
ஏன்னா இப்ப நிறைய பேருக்கு அந்த ஒரு பயமும் இருக்கு. ஆஹ் பொதுவா பேசும்போது சொல்லுவாங்க, இது வந்துட்டா நம்மளுடைய சிந்தனை போயிடுமோ, இல்ல நமக்கான வேலை செய்யற அந்த அந்த பிளேஸ்மெண்ட் ஜாப் எல்லாம் எடுத்துடுமோ அப்படின்னு.
கரெக்டா?
பட் அது அப்படி இல்லை.
ஆமா,
It all depends on how we use it and how brilliantly we handle it அப்படிங்கிறது தான்.
எக்ஸாக்ட்லி.
எஸ், ஸோ இப்போ ஏஐ பத்தி நீங்க என்ன கமெண்ட் கொடுக்க விரும்புறீங்கன்னு சொல்லுங்க. ஸோ இதோட நாம இந்த ப்ரோக்ராமை வைண்ட் அப் பண்ணிக்கலாம். So with all been seeing around and how பீப்புளோட பெர்ஸ்பெக்டிவ்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிற அந்த அந்த கணிப்பு, இது இன்னும் அடுத்த லெவலுக்கு எப்படி எடுத்துட்டு போகணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
okay. ஸோ நீங்க சொன்ன ஒரே ஒரு, maybe if I have two minutes I just talk about it.
S.
இப்போ நீங்க ஒரு சின்ன இதுவா சொன்ன ஒரு பாயிண்டா சொன்னது என்னன்னா, ஏஐ வந்து நம்ம எப்படி கொண்டு போலாம் as a H R professional or as any professional for that matter. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன் ஹெச்ஆர் நீங்க வந்து ரெஸ்யூமேஸ் இருக்கு இல்லையா, ரெக்ரூ ரெக்ரூட்மெண்ட் போது ரெஸ்யூமே வந்து ரேண்டமா உள்ள வரும்.
ம்.
முன்னாடிலாம் மேனுவலா நம்ம ரிவ்யூ பண்ணிட்டு இருப்போம். இப்ப ஆளே வேண்டாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னா அப்படியே இருக்க முடியாது.
ம். ம்.
End of the day there will be one person who is required to do that job. அந்த ஃபைனலா அந்த ரெஸ்யூமேஸ் எதுக்கும் ரிவ்யூ பண்ணி, ஸோ நம்ம வந்து ஹியூமன் இன்டர்வென்ஷன் இல்லாம டெஃபினட்டா இது பண்ணவே முடியாது. ஸோ ஆனா A I will not never replace human uh, being as such at any kind of work. ஆனா ஏஐ எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியற ஒரு ஹியூமன் வந்து நம்மள ரீப்ளேஸ் பண்றதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தியா இருக்கு.
ஆ.
அதை மட்டும் தான் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி அது அந்த அளவுக்கு நம்ம நாலேஜை வளர்த்துட்டு நிறைய புக்ஸ் இருக்கு, அதெல்லாம் படிக்கணும். நிறைய அந்த எவல்யூஷனரி புக்ஸ் இருக்கு இல்லையா, how do we transition to what we are today அப்படிங்கறத நம்ம படிக்க ஆரம்பிச்சாலே நிறைய விஷயங்கள் நம்ம கத்துக்கிட்டு இப்போ உள்ள கரண்ட் ஜென்ரேஷனுக்கு ஏத்த மாதிரி நம்ம இவால்வ் ஆகும்னு எனக்கு தோணுது.
S. ஓகே தென்றல், நான் என்னோட ஆல்மோஸ்ட் இப்போ எண்டுக்கு வந்துட்டோம், ப்ரோக்ராமோட எண்டுக்கு. இது முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்னு ஒரே ஒரு சின்ன fun question with what I started in the beginning. Chat ஜிபிடில நீங்க ஃபுட்டு சம்பந்தமா ஏதாவது கிரேசி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கறது உண்டா? இல்ல அட்லீஸ்ட் ஒரு ரெசிபி மாதிரி ஏதாவது?
டெஃபினட்டா.
ம்.
சோ என்னன்னா, இப்போ ரீசெண்டா இன்னைக்கு அட்டம் பண்ண ஒண்ணு வந்து என்னன்னா,
ஆ
இப்படி வந்து how to get a high protein low calorie diet.
ah செம சூப்பர். ஓ,
So so because
சாப்பிடாத ஏதாவது டிப்ஸ் கொடுத்துதா?
இல்ல இல்ல அப்படி சொல்லல, அதான் ஹை புரோட்டீன் லோ கேலரி அப்படின்னோடனே அது ஆட்டோமேட்டிக்கா ஒரு மெனு போட்டு கொடுத்துச்சு, which is very interesting, no, because நீங்க you don't need a nutritionist to do that work for you.
okay, Exact.
என்னுடைய ஹேபிட்ஸுக்கு ஏத்த மாதிரி நம்ம மாடிஃபை பண்ணிக்கலாம். ஏன்னா நியூட்ரிஷனிஸ்ட் வேற மாதிரி கொடுப்பாங்க, நம்ம தான் எனக்கு இதான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்கலாம்.
கரெக்ட்.
சோ அது ஹெல்ப் பண்ணுச்சு.
நியூட்ரிஷனிஸ்ட் வந்து ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. ஆனா நம்ம வந்து மெதுவா அடுத்த ஸ்டெப் என் டேஸ்ட்டுக்கு ஏத்த மாதிரி, அடுத்து என்னோட ப்ரிஃபரன்ஸ்க்கு ஏத்த மாதிரி அதையே நம்ம மாத்திட்டே வருவோம். ஸோ அங்கதான் நியூட்ரிஷன் வந்து இவங்க கொஞ்சம் வேறுபடுறாங்க.
எக்ஸாக்ட்லி. ஆமா.
Anyways, thank you so much for your valuable time Thendral.
Yes.
It was fun talking.
Thank you Padma.
இன்னொரு எபிசோட்ல கண்டிப்பா நம்ம சந்திக்கலாம். Thank you.
Same here. Thank you. Thank you so much. Bye.
Bye.